ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம். எஞ்சலில் இலங்கைக்கு இறை எம் கோம் தன்னை முன்பணிந்து எங்கள் கண்முகப்பே நஞ்சுதான் அரக்கர் குடிக்கு என்று நங்கையை அவன் தம்பியே சொன்னான். விஞ்சை வானவர் வேண்டிற்றே பட்டோம் வேரிவார் பொழில் மாமயிலன்ன அஞ்சல் ஓதியைக் கொண்டு நடமின் அஞ்சினோம் தடம் பொங்கத்தம்போ. எஞ்சலில் இலங்கைக்கு இறை எம் கோம் தன் கோன் தன்னை முன்பணிந்து எங்கள் கண்முகப்பே நஞ்சுதான் அரக்கர் குடிக்கு என்ன நங்கையை அவன் தம்பியே சொன்னான். விஞ்சை வானவர் வேண்டிற்றே பட்டோம் வேரிவார் பொழில் மாமயிலன்ன அஞ்சல் ஓதியைக் கொண்டு நடமின் அஞ்சினோம் தடம் பொங்கத்தம்போ. எஞ்சல் இல் எந்த குறைவும் இல்லாதவனாய் இலங்கைக்கு இறை, இந்த இலங்கைக்கு ராஜாவாக இருந்த எம் கோமான் தன்னை, எங்களுடைய கோமானான என் கோம்னா கோன்னா ராஜாவான ராவணன் ராவணனை எஞ்சலில் அவனுக்கு ஒரு குறையும் இல்லை, இலங்கைக்கும் ஒரு குறை இல்லைன்னு வச்சுக்கலாம். எஞ்சல் இல் எஞ்சலில் இலங்கைக்கு இறை எங்கோன் தன்னை, அவன் என்ன பண்ணான், எங்கள் கண்முகப்பே, அவன் அவனுக்கு முன்னால் முன்னு இருக்கான், எங் முன் அவனுக்கு முன் இருக்குது கடைசியில், எங்கோன் தன்னை முன், அவனுக்கு முன்பு எங்கள் கண்முகப்பே, எங்கள் கண் முன்னாடியே அவன் தம்பியே, அவன் தம்பியான விபீஷணாழ்வான் பணிந்து இதை சொன்னான். அரக்கர் குடிக்கு நங்கையை நஞ்சுதான் என்ன, இந்த அரக்கர் குடிக்கு விஷம், இந்த அரக்கர் குலத்தை அழிக்க வல்லது இந்த நங்கை என்று அவன் தம்பியே சொன்னான். நங்கைனா சீதையை சொன்னான். இந்த பிராட்டி ராட்சச குலத்துக்கு விஷமாக தோன்றியவள்கிடாய் என்று சொன்னான். அதுவரையும் அர்த்தம் அர்த்தம் உங்களுக்கு. எஞ்சலில் இலங்கைக்கு இறை எங்கோன் தன்னை முன்பணிந்து எங்கள் கண்முகப்பே நஞ்சுதான் அரக்கர் குடிக்கு என்று நங்கையை அவன் தம்பியே சொன்னான். அப்படி சொல்ல சொன்னாலும் அந்த ஆசாமி கேட்கல. அதனால் என்னாச்சு, விஞ்சை வானவர் வேண்டிற்றே பட்டும். விஞ்சைனா விஞ்சைனா அறிவில் சிறந்தவர்கள், கொஞ்சம் நியாய நியாயமானவர்கள். அவர்கள் வானவர் வேண்டிற்றே. அங்கு மேன் அதாவது தேவஜாதிகள் என்ன ஆசைப்பட்டாலோ அதுபடியாகவே நாங்கள் இப்போ சிரமப்படுறோம். தேவஜாதிகள் ஆசைப்பட்டபடியே நாங்கள் அனர்த்த அனர்த்தப்பட்டு கொண்டிருக்கோம். நான் அனர்த்த அனர்த்தப்பட்டோம் அப்படின்னு சொல்கிறார். தேவதா தேவ ஜாதிகள் ஆசைப்படி. இந்த விஞ்சைன்னா அறிவு அறிவுடைய வானவர்கள் என்ன ஆசைப்பட்டார்களோ அதை நாங்கள் இப்பொழுது அனுபவித்து கொண்டிருக்கிறோம். தம்பியே சொன்னால் அரக்கர் குலத்துக்கு இந்த நங்கை விஷம் போன்றவள் விட்டுவிடா என்று சொல்வதையும் கேட்டால் கேட்காத ராவணனால் நாங்கள் வானவர் என்ன ஆசைப்பட்டாலோ அது பிரகாரமாக கஷ்டப்பட்டுருக்கோம். முடிஞ்சிட்டு ஒரு மெசேஜ் ஆகிடுச்சு. வேரி வார் பொழில் மா மயிலன்ன. வேரி வார் அப்படின்னா வாசனை மிகுந்த பொழில், பெரிய சோலைகளில் இருக்கிற மா மயில் என்ன, பெரிய மயிலை போன்ற அஞ்சல் ஊதியை. அஞ்சல் ஊதியை வந்து ஐந்து குணங்கள் உள்ள கூந்தலை உடைய ஒரு பெண். அதாவது சீதையை சொல்கிறார் இங்கே அஞ்சல் ஊதின்னு. என்னென்ன அஞ்சு குணங்கள் இருக்கணும் உங்கள் கூந்தலுக்கு? சுருட்சி சுருண்டு இருக்கணும், நீட்சி நீண்டு இருக்கணும், குளிர்ச்சி தன்மை இருக்கணும், அதில் அழகாக இருக்கணும், பரிமளம் வாசனை வீச வேண்டும். இந்த மாதிரியான ஐந்து குணங்களை உடைய கூந்தலை உடையவளை அஞ்சல் ஊதின்னு சொல்லுவாள். அந்த அஞ்சல் ஊதி பிராட்டி தான் இந்த இடத்துல. திரு என்ன பொதுவான அர்த்தம்? சுருட்சி, நீட்சி, குளிர்ச்சி, அழகு, பரிமளம் என்று ஐந்து வகைப்பட்ட குணங்களை உடையதாய் கற்பிரு கருத்து இருக்கிற கூந்தலை உடைய பிராட்டியை அஞ்சல் ஊதி. சீதையை சொல்கிறார், அவ்வளோதான். சீதைக்கு தான் எல்லாமே. வேரி வார் பொழில் மா மயிலென்ன அஞ்சல் ஊதியை, சாதாரண அர்த்தம் சீதையை கொண்டு நடமின், அவளை எடுத்து கொண்டு போங்கள் நீங்கள் உடனே. அஞ்சினோம் தடம் பொங்கத்தம்போ, அவளால் தான் இந்த சண்டை. ராவணன் போயிட்டான், இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு, சீதையை அழைத்து கொண்டு நடவுங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது இந்த பாசம். இன்னும் கஷ்டம் இல்லை, இப்படி சொல்லாமா? எஞ்சலில் இலங்கைக்கு இறை எங்கோன் தன்னை முன்பணிந்து எங்கள் கண்முகப்பே நஞ்சுதான் நரக்கர்குடிக்கு என்ன நங்கையை அவன் தம்பியே சொன்னான். விஞ்சை வானவர் வேண்டிற்றே பட்டோம் வேரிவார் பொழில் மாமயிலன்ன அஞ்சலோதியைக் கொண்டு நடமின் அஞ்சினோம் தடம் பொங்கத்தம்போ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.